அனைவருக்கும் வணக்கம். ஆ என்று சின்ன சத்தத்துடன் அலறினாள் சமையலறையிலிருந்து மனைவியான கவிதா. ஹாலில் முகசவரம் செய்து கொண்டிருந்த ரமேஷோ அவளது குரல் கேட்டு பதட்டமாக சமையலறைக்கு ஓடினான். என்னாச்சு கவிதா? ஒன்றுமில்லைங்க, இட்லி குக்கர் திறக்கும்போது ஆவி கையில் பட்டுடுச்சு, விரலை ஊதியவாறே சொன்னாள் கவிதா. ஐயையோ, என்னம்மா இது, பார்த்து வேலை செய்யக்கூடாதா? இனிமே நீ சமையலெல்லாம் செய்ய வேண்டாம், பேசாம ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்கலாம். முதல்ல கையை காட்டு, மருந்து போட்டு விடுறேன். சாயந்தரம் சரியாகலைன்னா டாக்டர் கிட்ட போகலாம் என்று பரபரத்தான் ரமேஷ். என்னங்க இது, சமையல் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், ஒரு சின்ன கடுகு சைஸ் கொப்பளம், அதுக்கு போய் இவ்வளோ ஆர்ப்பாட்டமா? தானே சரியாயிடும், சும்மா இருங்க, யாராவது கேட்டால் சிரிக்க போறாங்க என்று தண்ணீர் குழாயில் விரலை காட்டியவாறே சிரித்து கொண்டிருந்தாள் கவிதா. ரமேஷுக்கும் கவிதாவிற்கும் திருமணமாகி 2 மாதங்கள் தான் ஆகின்றன. பெற்றோர் பார்த்து வைத்த திருமணம்தான். ஆனால் பார்த்த முதல் கணமே ஒருவரை ஒருவர் பிடித்து போய் இந்த 2 மாதங்களில் உயிருக்குறாய் ஆகிவிட்டார்கள். கவிதாவுக்கு தலைவலி காய்ச்சல் என்று வந்தால் கூட அவள் அவசைப்படுகிறாளே என்னவோ, ரமேஷ் ஆர்ப்பாட்டமே பண்ணிவிடுவான். ரமேஷின் பெற்றோர் ஊரில் பெரிய மகனிடம் இருக்கிறார்கள். மருமகளை மகள் போல பாவிப்பார்கள். தங்கள் ஒரே பேரன் குமாரை அருமையாக பார்த்தும் கொள்வார்கள். சென்னையில் இவர்கள் இருவரும் தான். இருவருமே தனியார் அலுவலகத்தில் பணிபுரிகிறார்கள். திருமணமான முதல் வாரத்தில் இருந்தே மாமியாரையும் மாமனாரையும் தங்களுடன் வந்து தங்கிவிடுமாறு வற்புறுத்தி கொண்டே இருக்கிறாள் கவிதா. இப்போது தானமா கல்யாணம் ஆகியிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும், உனக்கு துணை தேவைப்படுற காலத்தில் கண்டிப்பாக நாங்கள் வந்துடுவோம் என்று கூறி சிரித்தாள் மாமியாரான லட்சுமி அம்மாள். அவர் கூறிய துணை தேவைப்படும் காலமும் கூடிய விரைவில் வந்தது. இருவருமாக பெண் மருத்துவரிடம் சென்று கர்ப்பத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வந்ததும் முதல் வேலையாக மாமியாருக்கு தான் ஃபோன் செய்தாள் கவிதா. அவருக்கு மிகவும் சந்தோஷம். எனக்கு உடனே வந்து உனக்கு வாய்க்கு வகையாக செஞ்சு போடணும் தான் இருக்கு. ஆனால் இங்கே பேரன் குமாருக்கு அம்மை போட்டிருக்கு. ரமேஷுடைய அண்ணாவும் இந்த நேரம் பார்த்து வெளியூர் போகிற வேலை வந்துருச்சு. அதனால் உடனே வர முடியாதம்மா, நிலைமை சரியானதுமே உடனே புறப்பட்டு வரோம் என்று சற்றே வருத்தத்துடனும் கூறினார். சொன்னார் போலே 40 நாட்களில் முகமெல்லாம் பூரிப்புடன் வந்தும் சேர்ந்தார். அதற்குள் கவிதாவை மசக்கை படுத்தி எடுத்து ஆரம்பித்து விட்டது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதறிவிடும் ரமேஷோ இந்த 40 நாளில் ஆர்ப்பாட்டம் செய்தும் விட்டான். மகனை பார்த்த லட்சுமி திடுக்கிட்டாள். ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு? உடம்பு சரியில்லைன்னா சொல்லக்கூடாதா? அப்பாவையாவது துணைக்கு அனுப்பி இருப்பேன்ல, இப்படி இழைச்சி போயிட்டியே என்றாள். ஏமா அவன்தான் சொல்லலைன்னா என்ன, நீயாவது ஃபோனில் பேசும்போது சொல்லியிருக்கலாம்ல என்று கவிதாவிடமும் ஆதங்கப்பட்டார். கவிதாவோ தர்ம சங்கடத்துடன், அத்தை உங்கள் பிள்ளையை பற்றி உங்களுக்கு தெரியாதா? என்னோட மசக்கை என்ன படுத்தினதை விட இவரை ரொம்ப பழுதுடுச்சு. 2-3 நாளாக ஷேவ் கூட பண்ணாமல் என்னமோ எனக்கு பெரிய வியாதி வந்துட்டது மாதிரி சோகமாக சுற்றி சுற்றி வராரு. நீங்களாவது சொல்லுங்க அத்தை என்றாள். அட பாவி, கல்யாணமானா மாறிடுவேன்னு நினச்சேன், நீ இன்னும் அப்படியே தாண்டா இருக்க. அவரும் சிரிக்க ஆரம்பித்தார். சின்ன வயசுல இருந்தே இப்படி தாமா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா துடிச்சு போயிடுவான், பின்னாடியே சுற்றி சுற்றி வருவான். இவனுக்காகவது நான் சீக்கிரமாகவே தேரணும்னு நினச்சிக்குவேன் அத்தை என்று நெகிழ்ந்தாள் கவிதா. இதை வேற இதே வேற மாமியாராக இருந்தா தன் மேலே பிரியம் வச்ச மகன் தன் பொண்டாட்டிக்கிட்டையும் அதே மாதிரி பிரியம் காண்பிச்சா தாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்களோ என்று இழுத்தாள் கவிதா. நல்லா இருக்க, வம்சம் பெருகணும், உறவு வளரணும் தான் கல்யாணம் பண்ணுறது. அப்படி வீட்டுக்கு வர்ற மருமகிட்ட பிரியம் காட்டாமல் பொறாமப்படுறது கேவலமாக இருக்காது என்று அதை சாதாரணமாக சொன்னாள் மாமியார். போதும் போதும், மாமியாரும் மருமகளும் கொஞ்சி குழாவினது. மனுஷன் படுற பாடு தெரியாதா உங்களுக்கு? நான் கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா என்னம்மா நீங்களும் அவளோட சேர்ந்துக்கிட்டு என்று கடுப்பானான் ரமேஷ். டேய் போடா, போய் ஒழுங்கா ஷேவ் பண்ணி குளிச்சுட்டு வாடா. அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, இனிமே உன் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கிறோம், நீ கவலைப்படாமல் ஆஃபீஸுக்கு போயிட்டு வா என்று தன் மகனை விரட்டினாள் அம்மா. நாட்களும் பறந்தன. அம்மா இல்லாத கவிதாவை பிறந்த வீட்டுக்கு அனுப்பாமல் தானே அன்னையாக இருந்து பார்த்தும் கொண்டாள் லட்சுமி. கவிதாவிற்கு மசக்கையும் நின்றுவிட்டது. ஆனால் கைகால் குடைச்சல் படுத்து எடுத்தது. இதற்கிடையில் ரமேஷின் நடவடிக்கையும் அவளுக்கு புதிதாக இருந்தது. அது வேறு மனதை அவளுக்கு கலக்கி கொண்டிருந்தது. இப்போதெல்லாம் அவளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் கூட முன்பு போல அவன் பதட்டப்படுவது இல்லை. அம்மாவோட சேர்ந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வா என்று கூறிவிடுவான். அவளுக்கு வேண்டிய மருந்து மாத்திரை டானிக் என்று வாங்கி குவிப்பதிலோ, முடிந்த போதெல்லாம் மருத்துவரை பார்க்க அழைத்து போனதிலோ, இன்னும் இன்னது சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் கூட உடனே வாங்கி வந்து தருவதிலோ குறை எதுவும் இல்லை. ஆனாலும் ஏதோ ஒன்று முரணாக தோன்றியது கவிதாவிற்கு. இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தான் என்று சந்தேகம் கூட அவளுக்கு வந்தது. டாக்டர் சொன்ன தேதிக்கு இன்னும் 10 நாட்கள் தான் இருந்தது. அன்று எழுந்ததிலிருந்தே ஏதோ தவிப்பாக இருந்தது கவிதாவிற்கு. உட்கார முடியாமல் நிற்கவும் முடியாமல் ஏதோ செய்தது. கணவனுக்கு காலை உணவை மேஜை மீது எடுத்து வைத்துக் கொண்டிருந்த கவிதாவை சுளீரென்று இடுப்பு வலி தாக்கியது. அம்மா என்று சத்தமாகவே அலறிவிட்டாள். அலுவலகத்திற்கு தயாராகி கொண்டிருந்த ரமேஷோ எட்டி பார்த்தான். இவள் வலியில் அவதைப்படுவதை பார்த்து நேராக சமையலறையில் இருந்த அம்மாவிடம் போயும் சொன்னான். கைவேலையை அப்படியே போட்டுவிட்டு முந்தானையில் தன்னுடைய கையை துடைத்தவாறே பரபரப்பாக வந்தார். என்னம்மா இடுப்பு வலிக்குதா? நல்ல மூச்சை ஆழமாக இழுத்து விடு, நான் கொஞ்சம் கஷாயம் எடுத்துட்டு வரேன், பொய் வலியாக இருந்தால் நின்றுடும் என்று கஷாயத்தை போட்டு கொண்டு வந்து கொடுத்தார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் கஷாயத்துக்கோ ஓட்டத்துக்கோ கட்டுப்படாமல் 15 நிமிடங்களுக்கு ஒரு முறை விட்டு விட்டு கடுமையான வலி வரவே இது பொய் வலி இல்லை என்று நினைத்து கொண்டார் லட்சுமி. உடனே ரமேஷிடம், நான் போய் ஆஸ்பத்திரிக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், நீ உடனே கால் டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணு, ஆஃபீஸுக்கு லீவு சொல்லிடு, கவிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடலாம், ரொம்ப நேரம் தாங்காது, சீக்கிரமாகவே பிரசவமாகிடும், நான் வர வரைக்கும் அவ பக்கத்திலே உட்கார்ந்திரு என மளமளவென்று அவனுக்கு உத்தரவும் விட்டாள். அம்மா சொன்னது மாதிரியே கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு கவிதாவின் பக்கத்தில் வந்து அமர்ந்தான் ரமேஷ். அவன் பக்கத்தில் அமர்ந்ததை ஆறுதலாக இருந்த கவிதாவிற்கு அவன் முகத்தை பார்த்ததும் திடுக்கின்றது. தவிப்பு பரபரப்பிற்கு பதில் இறுக்கமாயிருந்த அந்த முகத்திலிருந்து அவளால் எதையுமே கண்டுகொள்ள முடியவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு இத்தா துண்டு கொப்பளத்திற்கே ஆர்ப்பாட்டம் செய்வாரே இவர், என்மேல் என்ன கோபம், ஏன் இத்தனை இவ்வளவு இறுக்கமாக அவர் முகத்தில் இருக்கிறார்? ஒருவேளை பெண் குழந்தை பிறந்து விடுமோ என்ற கவலையா? ஆனால் அவர்கள் வீட்டில் யாருமே இதுவரை ஆண் குழந்தைதான் வேண்டுமென்றோ பெண் குழந்தை என்றால் மட்டம் என்றோ நினைத்ததே இல்லையே. குழம்பி தவித்த அவளை சாட்டையால் அடித்தது போன்ற வலி நினைவிற்கு கொண்டு வந்தது. கண்களில் லேசாக கலக்கம் தெரிந்தாலும் முகத்தில் இருந்த அந்த இறுக்கம் குறையவில்லை ரமேஷிற்கு. ஒரு வழியாக ஆஸ்பத்திரிக்கு சென்ற கவிதாவிற்கு நல்லபடியாக குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்து அவளை அறைக்கு கூட்டு வந்து படுக்க வைத்தும் இருந்தனர். அப்போது ரமேஷின் தொடுகையை உணர்ந்து கண் விழித்தாள் கவிதா. மிகவும் சோர்வாக இருந்தாள். கவி, கவி, ஏதாவது குடிக்கிறியா? எப்படிடா இருக்க? ஆறுதலான ரமேஷின் குரலை கேட்டதும் கவிதாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என்னம்மா ஏன் அழுற? பச்சை உடம்பு, அழாத, காய்ச்சல் வந்துடுன்னு சொல்லுவாங்களே, அழாதடா ப்ளீஸ். என்ன என்ன பண்ணுதுன்னு சொல்லேன், டாக்டரை கூப்பிட்டு வருமா என்றும் கேட்டான். இத்தனை நாளா என் மேல் என்ன கோபம், நான் என்ன தப்பு பண்ணினேன்? அழுது கொண்டே கேட்டாள் கவிதா. கோபமா? உன்மேலையா? என்னடா சொல்ற? ஆச்சரியமாய் கேட்டான் ரமேஷ். பின்ன முதல்ல எல்லாம் எனக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தால் கூட தாங்க மாட்டீங்க. ஆனால் இந்த 5 மாசமா நான் உடம்பு முடியாமல் கஷ்டப்பட்டப்போ எல்லாம் நீங்கள் பக்கத்தில் இல்லாமல் அம்மா கிட்ட சொல்லு, அம்மா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே. கடைசியாக காலையில் நான் வலின்னு துடிச்சப்போ கூட நீங்கள் ஒரு மாதிரியாக கோபமாக மேலே சொல்ல முடியாமல் அழுகை பீறிட்டது. சாச்சா, என்னம்மா இது? நீயா என்னென்னலாமோ கற்பனை பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கியே. எனக்கு மட்டும் உன்னோட வலி கஷ்டத்தை கொடுக்கலையா என்ன? அம்மா ஊர்ல இருந்து வந்து நம்ம கூட இருக்க ஆரம்பித்த கொஞ்ச நாள்லையே என்கிட்ட, டேய் ரமேஷ், நீ பாட்டுக்கு சின்ன சின்ன தலைவலி காய்ச்சலுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுற. அவ என்னடானா உன்னோட கலாட்டாவுக்கு பயந்துக்கிட்டே உடம்பு சரியில்லைனா கூட வெளியே சொல்ல பயப்படுறா. கர்ப்பமாக இருக்கிற பொண்ணு அவ பாட்டுக்கு சீரியஸ் தெரியாமல் எதையும் வெளியே சொல்லாமல் இழுத்து போட்டிருக்க போறா. நீ படுத்துகிற பாட்டில் வலி வந்தால் கூட வெளியே சொல்ல மாட்டா போல இருக்கு. அப்படி ஏதாவது பண்ணினா ரொம்ப ஆபத்தாகிடும். நீ கொஞ்சம் அடக்கி வாசின்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க. அதனால தான் மனசுக்குள்ளேயே எவ்வளவு தவிப்பாக இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம இருந்தேன். காலையில் நீ வலின்னு துடிச்சப்போ எனக்கு அழுகையே வந்துடுச்சு தெரியுமா என்று ரமேஷ் கூற, மனசு லேசானது போல இருந்தது கவிதாவிற்கு. இந்த 5 மாதங்களில் என்னவெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டு விட்டாள் என்று. என்னம்மா கவிதா, மயக்கம் தெளிஞ்சிடுச்சா? இப்போ எப்படி இருக்கு பாரு, என் பேத்தி உன்னாட்டமே அழகா இருக்கா. வெளியே நின்றிருந்த கணவரிடம் குழந்தையை காண்பித்துவிட்டு உள்ளே வந்த லட்சுமியின் குரல் கேட்டது. தனது நன்மைக்காக யோசிக்கும் அன்பான மாமியார், ஒதுங்கியிருந்தாலும் இவளது தேவைகளை கவனித்துக் கொள்ளும் மாமனார், தனக்கு ஒன்று என்றால் தாங்காமல் தவித்து போகும் கணவன், போதாத குறைக்கு அழகான புது பூவாய் திருமகளாய் ஒரு மகள், இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று நிறைவுடன் புன்னகைத்தாள் கவிதா. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.